என்னையா நடக்குது பஸ்ல? அட செமையா இருக்க இந்த ஐடியா, எப்படியும் கல்யாணம் நடக்குமா? முன்பெல்லாம் திருமணம் என்றால் திருமண நாள் அன்றும் நிச்சயதார்த்தம் அன்றும் கேமராமேனை அழைப்பதுதான் நடக்கும். ஆனால் தற்போதைய காலத்தில் திருமணத்திற்கு மண்டபம் பார்க்கிறார்களோ இல்லையோ, சரியான கேமராமேனை பார்த்து அவர்களிடம் பொறுப்பை ஒப்படைப்பதுதான் இந்த காலத்து புதுமண ஜோடிகளின் வழக்கமான ஒன்றாக மாறி இருக்கிறது. அந்த வகையில் திரைப்படத்தில் வரும் காட்சிகளை போன்று தத்ரூபமாக காட்சியை அமைத்து கொடுத்து இணையத்தில் புதுமண தம்பதிகளை பிரபலமடைய செய்திருக்கிறது மேனன் ஸ்டுடியோ. அதிலும் டப்பிங், செட்டிங் என செய்வதும், குறிப்பாக தயார் செய்த வீடியோவை திருமணத்திற்கு முன்னர் இரு வீட்டார் மத்தியில் அதை போட்டு உற்சாகப்படுத்துவதும் என ஒரு உற்சாகத்தை உண்டாக்கி இருக்கிறார்கள் இந்த தம்பதியினர். இணையத்தில் வைரலாகும் அந்த வீடியோ இதோ.
ஆனா இது உங்களுக்காக இல்ல. நமக்கு பிடிச்சவங்கள டக்குன்னு கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்காக மட்டுமே துடிக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம்.
பயங்கரங்க.
உங்களை பார்த்து உடனே ஓகே சொல்லிட்டேன்னு யோசிச்சிங்களா?
ம் ம் ம்.
உங்களை பார்த்து அந்த ஒரு நிமிஷத்துல எனக்கு என்ன தோணுச்சோ அதே தான் 100 வருஷம் கழிச்சோ தோணும்னு நான் நம்பினேன். அதான் டக்குன்னு சொல்லிட்டேன். சாரி, நான் என்னை பத்தி மட்டும் பேசிட்டு இருக்கேன்.
ஆட, நமக்கு நடந்ததெல்லாம் பெரிய கொடுமைங்க. எல்கேஜிலேருந்து எம்பிஏ வரைக்கும் கோ எஜுகேஷனே இல்லாமல் வெறும் பசங்க படித்த காலேஜ். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எந்த பொண்ணை பார்த்தாலும் இவதான் நம்மாளா இவதான் நம்மாளான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சில பேர்கிட்ட I love you சொல்லியிருக்கேன், பல பேர்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்.
ஓ, I love எல்லாம் சொல்லிருக்கீங்களா?
லவ் சொல்ல வெக்கப்படுறவன் வாழவே வெக்கப்படுறான்னு அர்த்தம்ங்க.
பயங்கர பாஸ்.
அதாவதுங்க, நம்ம எத்தனையோ பேரை ஓகே பண்ணலான்னு நினைக்கலாம். பட் நம்மளையா ஒருத்தி ஓகே பண்ணிருக்கான்றது ரொம்ப ஃபீலுங்க.
இது கூட பயங்கரம் பாஸ்.
பத்தது பாருங்க, ஒரு போலீஸ்காரனா கேள்வியை கேட்டுட்டு அதுக்கான பதிலுக்காக காத்திருப்பேன். முத தடவையா பதில தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான கேள்வி இதுதானோ அப்படின்னு யோசிச்ச நாளுங்க.
இது இன்னும் பயங்கரம் பாஸ்.
இல்ல சொல்லுங்க பாஸ். மேடம் எங்க போனோம்?
சார் எங்க போனோம்?
எங்க போகணும்னு சரியா சொல்ல தெரியல. வாழ்க்கை ஃபுல்லா இப்படியே போகணும்னு தோணுது. டிக்கெட் கிடைக்குமா?
ஓ, I love சொல்லிருக்கீங்களா?
சொல்ல வெக்கப்படுறவன் வாழவே வெக்கப்படுறான்னு அர்த்தம்.
பயங்கரம் பாஸ்.
அதாவதுங்க, நம்ம எத்தனையோ பேரை ஓகே பண்ணலாம்னு நினைக்கலாம். பட் நம்மளையா ஒருத்தி ஓகே பண்ணிருக்கான்றது ரொம்ப ஃபீலுங்க.
பாஸ்.
சொல்லுங்க பாஸ். மேடம் எங்க போகணும்?
சார் எங்க போனோம்?
எங்க போகணும்னு சரியா சொல்ல தெரியல. வாழ்க்கை ஃபுல்லா இப்படியே போகணும்னு தோணுது. டிக்கெட் கிடைக்குமா?
பாஸ்.
சொல்லுங்க பாஸ். மேடம் எங்க போகணும்?
சார் எங்க போனோம்?
எங்க போகணும்னு சரியா சொல்ல தெரியல. வாழ்க்கை ஃபுல்லா இப்படியே போகணும்னு தோணுது. டிக்கெட் கிடைக்குமா?